திருவாசகம் திருப்பொற்சுண்ணம் ஜெயஜெய தேவி மெட்டு. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி, முத்துநல் தாமம்பு மாலை தூக்கி, முளைக்குடம் தூபம் நல் தீபம் வைமின். சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமங்களோடு பல்லாண்டிசைமின். சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொண்மின். அத்தனையரென மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. பூவியல் வார்சடை எம்பிரார்க்கு பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவாகிற் அன்ன கண்ணீர் வன்மின்கள் வந்துடன் பாடுமின்கள். கூவுமின் தொண்டர் புற நிலமே குனிமின் தொழுமின் எம் கோனெம் கூத்தன். தேவியும் தானும் வந்தெம்மை ஆள செம்பொன் செய் சுண்ணம் இடித்தும் நாமே. சுந்தர நீரணிந்தும் மூழ்கி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழில் சுடர் வைத்து கொடியெடுமின். அந்தரர் கோனயன் தன் பெருமான் ஆலிய நாதன் வேலன் தாதை எந்தரரால் உமையாள் கொள்நர்க்கு ஏய்ந்த பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. காசணி மீன்கள் உலக்கையெல்லாம் கம்பணி மீன்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தே. தேசம் எல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. அருகு எடுப்பரயனும் அறியும் அன்றி மற்று இந்திரனோடமரர் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மீர் பின்பு அல்லது எடுக்க ஓட்டோம். செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திரு ஏகம்பன் செம்போர் பாடி முறுவல் செவ்வாயினர் முக்கண்ணப்பர்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. உலக்கை பல ஒச்சவார் பெரியார் உலகம் எல்லாம் உரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூடம் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குலம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நந்தமை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடகம் மெல்லடி ஆர்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு. ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. வாழ்த்தடங்கண் மட மங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோள் திரு முண்ட துதைந்திலங்க சேத்தெம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாட்கொண்ட நான் மலர் பாதம் காட்டி ஞாயிற் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. வையகம் எல்லாம் உரலதாக மாமெரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யென்னும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெரும் துறையான் செய்திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன நீரில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மெய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையல் கண்பணி ஆட ஆட பித்தம் பிரானோடும் ஆட ஆட பிறவி பிராரோடும் ஆட ஆட அத்தன் கருணையொடு ஆட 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 பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. மாடு நகைவாள் நிலா எரிப்ப வாய் திறந்தம்பவளம் துடிப்ப பாடுமினம் தம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம் பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பலத்தாடினனுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. மைமார் கண்டனை வான நாடார் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரான் நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்த்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொன் தொடித்தோள் பையர வல்கூர் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. மின்னிட செந்துவர் வாய்க்கருங்கண் வெள்நகை பன்னவர் மென்மொழியீர் என்னுடையாரமுதெங்களப்பன் எம்பெருமான் இமவான் மட்கு தன்னுடை கோள்வன் மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாள்கள் பாடி பொன்னுடை புன்முலை மங்கை நல்லீர் பொன் திரு சுண்ணம் இடித்தும் நாமே. சங்கமரற்ற சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ் தரும் மாலை ஆட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப அற இறைக்கும் காற்றை சடைமுடையான் கழற்கே பொங்கிய காதலின் பொங்கொங்கை பொங்க பொன் திரு சுண்ணம் இடித்தும் நாமே. ஞான கரும்பின் தெளிவை பகை நாடற்கு அரிய நலத்தை நந்த தேனினை பல சுவை ஆயினனை சித்தம் புகுத்த தித்திக்க வல்ல கோணனை பிறப்படுத்தாட்கொண்ட கூத்தனை நாத்தலும் ஏற்ற வாழ்த்தி பாணர் தடங்கண் மடந்தை நல்லீர் பாடிப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. ஆவகை நாமும் வந்தன்பர் தம்மோடு ஆட்செய் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனவிலும் கண்டறியா செம்பொன் மலர்ப் பாதங்கள் காட்டும் செல்வர். சேவகம் ஏந்திய வெவ்வல் கொடியோன் சிவபெருமான் புறஞ் சொற்ற கொற்ற சேவக நாமங்கள் பாடிப் பாடி செம்பொன் சேய்ச் சுண்ணம் இடித்தும் நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனக மாமலு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனக மாக நஞ்சுண்டர் பாடி பொன் திருச்சுண்ணம் இடித்த நாமே. அயன் தலை கொண்டு சென்று ஆடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி காய்ந்தனை கொன்று உரித்தல் உரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயந்தன முப்புரம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆட்கொண்ட நயந்தனை பாடி நின்று ஆடி ஆடி நாதர்க்கு சுண்ணம் இடித்தும் நாமே. வட்ட மலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியம் பாடி சிட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்துள் எங்கள் செல்வம் பாடி கட்டிய மாமணு கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்று ஆடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்தும் நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினர்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினர்க்கு சோதியுமாயிருளாயினர்க்கு துன்பமுமாய் இன்பமாயினர்க்கு பாதியுமாய் முற்றுமாயினர்க்கு பந்தமுமாய் விடுமாயினர்க்கு ஆதியும் அந்தமுமாயினர்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்துண்ணமே. ஆட பொற்சுண்ணம் இடித்துண்ணமே. ஆட பொற்சுண்ணம் இடித்துண்ணமே. சிவாய திருச்சிற்றம்பலம்.